சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. சிந்தனை ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். ஊவா மாகாண கலாசார அமைச்சின் அனுசரணையோடு நாள்தோறும் நாங்கள் ரமலான் சிந்தனைகளை வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய ரமலான் சிந்தனையினையும் உங்களுக்காக தயாரித்து தொகுத்து வழங்குகின்ற நான் S.M.றமீஸ். இன்றைய ரமலான் சிந்தனையின் வாயிலாக ரமலானில் பெண்களும் வீட்டுச் சூழலும் எனும் தலைப்பில் உளவியல் ரீதியான ஆலோசனை வழிகாட்டல்களை நாங்கள் உங்களுக்காக வழங்கவிருக்கிறோம். இதனை வழங்குவதற்காக குடும்பவியல் ஆய்வுக்கும் அபிவிருத்திக்குமான நிலையத்தின் இயக்குநர்களில் ஒருவரான திருமதி ஃபஜீலா இல்யாஸ் அவர்களை நாங்கள் நிகழ்ச்சியில் இணைத்திருக்கிறோம். குடும்பவியல் ஆய்வுக்கும் அபிவிருத்திக்குமான நிலையம் என்பது தனிநபர்களாகவும் குடும்பமாகவும் சமூகமாகவும் வளர்ச்சி அடைவதற்கான தளமாக குடும்பங்களை வலுவூட்டுவதன் மூலம் நல்ல குடும்பம், சிறந்த பிரஜை, வளமான நாட்டை உருவாக்கும் நோக்கோடு இயங்கி வருகின்ற ஒரு தனியார் நிறுவனம். குடும்பங்களை மகிழ்ச்சியும் செயல்திறனும் கொண்டவையாக அமைப்பதற்கு வழிகாட்டல், பிள்ளை வளர்ப்பு தொடர்பில் குடும்பங்களை வழிநடாத்தல், குடும்ப வாழ்வு குறித்து ஆய்வுகளை மேற்கொள்ளல் உட்பட குடும்ப வலுவூட்டல் செயற்திட்டங்களை முன்னெடுத்து வருகின்ற ஒரு தனியார் அமைப்பாக, நிறுவனமாக இந்த நிறுவனம் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிறுவனத்திலே உளவியல் ஆலோசகராக, உளவியல் சிகிச்சை நிபுணராக, வாழ்க்கை திறன் பயிற்றுவிப்பாளராக, என் எல் பி முதுநிலை பயிற்றுவிப்பாளராக மற்றும் குடும்பவியல் ஆய்வுக்கும் அபிவிருத்திக்குமான நிலையத்தின் இயக்குநர்களில் ஒருவராகவும் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற சகோதரி ஃபஜீலா இல்யாஸ் அவர்கள்தான் இன்றைய ரமலான் சிந்தனையினை வழங்குகின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் எண்ணற்ற அருள்களை வாரி வழங்கும் சங்கை மிகு ரமலான் மாதத்தை அடைய பெற்றிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இன்றைய நிகழ்ச்சியில் நாம் ரமலானில் பெண்களும் வீட்டுச் சூழலும் என்ற தலைப்பில் சில விடயங்களை உளவியலோடு தொடர்புபடுத்தி நோக்க இருக்கின்றோம். ரமலானுடைய காலம் என்பது மனிதனை ஆன்மீக ரீதியாகவும் பௌதீக ரீதியாகவும் உள ரீதியாகவும் நடத்தை ரீதியாகவும் பயிற்றுவித்து பக்குவப்படுத்தும் ஒரு காலப்பகுதியாகும். அதாவது இறை வழிபாடுகள், சுய ஒழுக்கம், மன எழுச்சிகளை சிறந்த முறையில் முகாமை செய்தல் போன்ற விடயங்களை எம்மில் வளர்த்து கொள்ள பயிற்றுவிக்கப்படுகின்றோம். முதலாவதாக இந்த நோன்புடைய காலப்பகுதியை இஸ்லாமிய மார்க்க ரீதியாகவும் அடுத்ததாக உளவியல் ரீதியாகவும் சற்று நோக்குவோம். சூரா பக்ரா நூற்றி எண்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு தாலா நோன்பு கடமையாக்கப்பட்டது தொடர்பாகவும் இந்த நோன்பின் மூலம் மனிதர்களிடத்தில் அல்லாஹு தாலா எதிர்பார்ப்பது தொடர்பாகவும் அழகாக தெளிவுபடுத்தியுள்ளான். அந்த வகையில் உல சுத்தியையும் பயபக்தியையும் அல்லாஹு தாலா எம்மிடம் இந்த நோன்பின் மூலம் எதிர்பார்க்கின்றான். அதாவது ஒரு மாற்றத்தை எம்மிடம் வேண்டி நிற்கின்ற காலமாக இந்த காலம் அமைகின்றது. இந்த மாற்றமானது ஆன்மீக, உள ரீதியான, பண்பாட்டு ரீதியான, நடத்தை ரீதியான மாற்றமாக எம்மிடம் ஏற்பட வேண்டும். அந்த வகையில் இஸ்லாமிய ரீதியாக, அதாவது மார்க்க ரீதியாக பார்க்கும்போது சில விடயங்கள் எம்மில் இவ்வகையான மாற்றங்களை ஏற்படுத்த ஏதுவாக இக்கால பகுதி அமைந்துள்ளது. அவையாவன: இறை வழிபாடுகளை குடும்பமாக ஈடுபடுதல், அதாவது இறை வழிபாடுகளில் குடும்பமாக ஈடுபடுதல், குடும்பமாக நோன்பிருத்தல், ஜமாத்தாக தொழுகையில் ஈடுபடல், குர்ஆன் ஓதுதல் போன்ற விடயங்களை குடும்பமாக மேற்கொள்வதன் மூலம் இறை அருளை பெற்றுக்கொள்வதற்கு குடும்பமாக முனைகின்றோம் என்ற உணர்வை ஏற்படுகின்றது. அதே போன்று குடும்பத்துக்கான இறை அருள்களை பெற்றுக்கொள்ளவும் ஏதுவாக இக்காலம் அமைகின்றது. அடுத்து குடும்ப அங்கத்தவர்களுக்கிடையிலான பொண்டினை, அதாவது உறவினை வலுப்படுத்துவதற்காக ஒரு சிறந்த சந்தர்ப்பமாக இந்த நோன்பு அமையப்பெற்றிருக்கின்றது. அதாவது சஹர் நேரத்தில் ஒன்றாக உணவு உட்கொள்ளுதல், இஃப்தாருடைய நேரத்தில் ஒன்றாக நோன்பு திறத்தல் போன்ற விடயங்களின் மூலம் குடும்பத்தில் பரஸ்பர அன்பு மற்றும் ஒற்றுமையை அதிகரித்து கொள்ள ஏதுவாக அமைகின்றது. மேலும் அல்லாஹ்வுடைய அருள்களை அதிகமாக பெற்றுக்கொள்வதற்காக குடும்பமாக ஒன்று சேர்ந்து நல்ல விடயங்களில் ஈடுபடுதல், அதாவது தான தர்மங்களை, சதக்காக்களை செய்தல், விருந்தினர்களை உபசரித்தல், ஏனைய குடும்ப உறவினர்களுடன் நல்லுறவை பேணுதல் மற்றும் அவர்களை கவனித்தல் போன்ற விடயங்களில் ஈடுபடுதலானது சிறந்த பண்பாடு மாற்றத்தை எம்மில் ஏற்படுத்தும். பொறுமை மற்றும் சுய ஒழுக்கம் போன்ற விடயங்களை எம்மிடம் வளர்த்து கொள்ள இந்த நோன்புடைய காலம் மிக பயனுள்ளதாக அமைகின்றது. அதாவது அல்லாவுக்காக என்ற நியத்தை அடிக்கடி புதுப்பித்துக் கொள்வதன் மூலமாகவும் அல்லாவை சார்ந்திருத்தல் என்ற உணர்வின் மூலமாகவும் ஆன்மீக ரீதியாக சக்தி பெறுவதற்கு இந்த நோன்பு பயனளிக்கின்றது. அதே போன்று நன்றி உணர்வுடையவர்களாக இருத்தல், அதாவது அல்லாவின் அருள்களுக்கு அவனுக்கு நன்றி பாராட்டக்கூடிய உணர்வினை ஏற்படுத்திக் கொள்ளுதல் மற்றும் சுய கட்டுப்பாட்டுடன் செயற்படுதல், தாக்கு பிடிக்கும் தன்மை போன்றவற்றை எம்மிடம் வளர்த்து கொள்ளவும் இந்த நோன்பு எம்மை பக்குவப்படுத்துகின்றது. மேலும் எளிமை மற்றும் தாராள மனப்பான்மையுடன் செயற்பட எம்மை வழிநடாத்துகின்றது. அதாவது தேவையானதை மட்டும் பெற்றுக்கொள்ளவும் ஏனையவர்களுக்கு கொடுத்து உதவவும் தாராள மனப்பான்மையுடன் செயற்படவும் உதவி செய்யும் மனப்பாங்கை எம்மிடம் வளர்த்து கொள்ளவும் இந்த நோன்பு ஏதுவாக அமைகின்றது. இனி உளவியல் ரீதியாக இந்த நோன்பு காலப்பகுதியை எவ்வாறு நோக்க முடியும் என்பது பற்றி பார்ப்போம். சுய கட்டுப்பாடு மற்றும் உளத்தெளிவை எம்மில் ஏற்படுத்துகின்றது. அதாவது பசித்திருந்து நோன்பிருத்தலின் மூலம் எமது மனக்கிளர்ச்சிகளை குறைத்து நினைவாற்றலை அதிகரிக்கச் செய்கின்றது. மேலும் வீட்டுச் சூழலில் ஒவ்வொரு தனிநபர்களின் உணர்வுகளையும் நடத்தைகளையும் கட்டுப்படுத்துவதற்கும் முகாமை செய்வதற்கும் வழிகாட்டுகின்றது. மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ் மற்றும் பதகளிப்பு, அன்சைட்டி போன்ற உளப்பிரச்சனைகளை குறைக்க உதவுகின்றது. அதாவது ஆன்மீக செயற்பாடுகளில் மனம் ஒருங்கிணைந்து நாம் ஈடுபடும் போது எமது உள்ளம் அமைதியடைந்து மைண்ட்ஃபுல்னஸ் நிலைமையை அடைகின்றது. அத்தோடு ஒழுங்குபடுத்தப்பட்ட செயற்பாடுகளில் நாம் ஈடுபடும் போது அன்சைட்டி எனப்படும் பதகளிப்பு, பதட்ட நிலைகளை நல்ல முறையில் நாம் முகாமை செய்ய ஏதுவாக அமைந்து எமது மென்டல் வெல்பீயிங்கை மேம்படுத்த உதவுகின்றது. அடுத்து எம்பதி எனப்படும் ஒத்துணர்வையும் இரக்க குணத்தையும் எம்மில் வளர்த்து கொள்ள முடியும். அதாவது பசியை தாகத்தை அனுபவிப்பதன் மூலம் பசித்திருப்பவரின் தாகித்திருப்பவரின் நிலையை தானும் அனுபவித்து அதன் மூலம் இன்னொருவரின் கஷ்டத்தை புரிந்து கொள்ளவும் அவர்களுக்கு இரக்கம் காட்டவும் தர்மம் செய்வதற்கான உந்துதலையும் ஊக்கத்தையும் ஏற்படுத்துகின்றது. குடும்ப ஒற்றுமை மற்றும் சமூகத்தின் மீதான அக்கறையில் கவனம் செலுத்துதல். கூட்டாக பிரார்த்தனைகளில் ஈடுபடுவதன் மூலம் வீட்டிலும் சரி சமூகத்திலும் சரி இன்னொருவருக்காக துஆ கேட்டல் மூலம் உறவுகளில் பிணைப்பையும் சிறந்த உளப்பிணைப்பையும் சமூகத்தின் மீதான அக்கறையையும் வலுப்பெறச் செய்கின்றது. தினசரி வேலைகளுக்கான ரூட்டினை எமக்கு பழக்கப்படுத்தி தருகின்றது. அதாவது சீரான தூக்கம், சிறந்த உணவு பழக்க வழக்கங்கள், நேரத்திற்கு இயங்குதல் போன்ற விடயங்கள் மூலம் ஆரோக்கியமான மற்றும் ப்ரொடக்டிவிட்டியான ஒரு நாளினை எமக்கு கற்றுத்தருகின்றது. மேற்குறிப்பிட்டது போன்று மார்க்க ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் இந்த நோன்பானது எம்மில் ஏற்படுத்த இருக்கும் மாற்றங்கள் பற்றி பார்த்தோம். இனி அவற்றுக்கான வழிமுறைகளை சற்று பார்ப்போம். ரமலானுடைய காலம் என்பது பெண்களும் தாய்மார்களும் பிள்ளைகளும் வீட்டில் அதிகமாக நேரத்தை ஒன்றாக கழிக்கும் காலமாகும். இக்காலப்பகுதியில் எவ்வாறான செயற்பாடுகளில் நாம் ஈடுபடுவதன் மூலம் சிறந்த மனப்பாங்கு மாற்றங்களையும், அதாவது ஆட்டிடியூட் சேஞ்சையும் பாசிட்டிவான அல்லது பயனுள்ள காலமாக ஆக்கிக் கொள்வதற்கு இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் போன்ற விடயங்களை சற்று பார்ப்போம். ஆன்மீக மற்றும் பௌதீக ரீதியாக தயாராதல், அதாவது ரமலானை வரவேற்பது முதற்கொண்டு இந்த காலப்பகுதியில் நாம் ஈடுபட போகும் நல்ல அமல்களை குடும்பமாக கலந்துரையாடி அதற்கான இடத்தை தயார்படுத்திக் கொள்ள முடியும். மற்றும் சிறுவர்களை நல்ல அமல்கள் செய்ய தூண்டும் வண்ணமாக நல்ல அமல்கள் தொடர்பாக கலந்துரையாடி அதன் மூலம் அவர்களுக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளையும் வெகுமதிகளையும் தெளிவுபடுத்தி அதற்காக ஒரு சாட்டினை வடிவமைத்து கொடுக்க முடியும். உதாரணமாக குர்ஆன் ஓதுதல், ஐவேளை தொழுகை, முன்பின் சுன்னத்துக்கள், திக்ருகள், சதக்கா, சிறு துஆக்களை மனனம் செய்தல், தராவிஹ் தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை, அன்றாட வீட்டு வேலைகளுக்கு உதவுதல் போன்ற விடயங்களை இந்த சாட்டில் உள்ளடக்க முடியும். இதன் மூலம் அவர்களை சிறந்த பழக்க வழக்கமுடையவர்களாகவும் சிறந்த மனப்பாங்கு ரீதியான மாற்றத்தையும் அவர்களில் ஏற்படுத்த முடியும். கற்றல் செயல்பாடுகளில் ஈடுபடல். இஸ்லாமிய வரலாற்று கதைகள், நபிமார்களின் வரலாறுகள், குர்ஆன் தர்ஜுமாக்களை வாசித்தல் போன்ற விடயங்களை செயற்பாட்டிற்கு கொண்டு வருவதன் மூலம் மார்க்கத்துடனான தொடர்பையும் தெளிவையும் பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுக்க முடியும். அதே நேரம் குடும்பமாக இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதானது குடும்பத்திற்குள் பிணைப்பையும் பரஸ்பர அன்பினையும் அதிகப்படுத்த ஏதுவாக அமையும். மேலும் கருணை மற்றும் பொறுமையை ஊக்குவித்தல். வீட்டிலும் சரி மற்றும் நண்பர்களுடனும் சரி மோதல்களை தவிர்த்து மன்னிக்கும் மனப்பாங்கினை வளர்க்கவும், பொறுமை மற்றும் இரக்க குணம் மூலம் சுய கட்டுப்பாட்டையும் நல்ல உறவுகளையும் கட்டியெழுப்பவும் வழியமைத்து கொடுக்கின்றது இந்த ரமலானுடைய காலப்பகுதி. மேலும் சதக்கா மற்றும் உதவும் மனப்பாங்கினை வளர்த்து கொள்ள சமூக சேவைகளில் ஈடுபடுத்தல், அண்டை அயலவர்களுடன் உணவுகளை பரிமாறிக்கொள்ளுதல், தேவையானவர்களுக்கு உதவி செய்தல் போன்ற விடயங்களில் பிள்ளைகளை ஈடுபடச் செய்ய முடியும்.
இறுதியாக ஒழுங்கமைக்கப்பட்ட தினசரி வேலைகளுக்கு பழக்கப்படல். சரியான நேரத்தில் தூங்கவும் கண் விழிக்கவும் நேரத்திற்கு இயங்கவும் தேவையான அளவு ஓய்வெடுக்கவும் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளவும் இந்த ரமலானுடைய காலப்பகுதி மிக பயனுள்ளதாக அமையும். ஆகவே மேற்குறிப்பிட்ட விடயங்களை நாம் கவனத்தில் எடுத்து நடப்பதன் மூலம் ரமலான் எம்மில் வேண்டி நிற்கும் மாற்றங்களை எமது குடும்பம் சகிதமாக எம்மால் அடைந்து கொள்ள முடியும். ஆகவே குடும்பத்தில் உள்ள பெண்களாகிய தாய்மார்கள் இவ்வாறான விடயங்களில் சரியான முறையில் கவனம் செலுத்துவதன் மூலம் கணவன் மற்றும் பிள்ளைகள் ஏனைய குடும்ப அங்கத்தவர்களின் வாழ்விலும் இவ்வாறான நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த வழியமைத்து கொடுக்கக்கூடியவர்களாக மாற முடியும். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவரையும் நல்லடியார்களின் கூட்டத்தில் சேர்த்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரமலானில் பெண்களும் வீட்டுச் சூழலும் எனும் தலைப்பில் உளவியல் ரீதியான ஆலோசனைகளை, வழிகாட்டல்களை சுமந்து வந்த ஒரு நிகழ்ச்சியாக இன்றைய ரமலான் சிந்தனை அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். இதனை வழங்கியிருந்தார்கள் உளவியல் ஆலோசகர், உளவியல் சிகிச்சை நிபுணர், வாழ்க்கை திறன் பயிற்றுவிப்பாளர், என் எல் பி முதுநிலை பயிற்றுவிப்பாளர் மற்றும் குடும்பவியல் ஆய்வுக்கும் அபிவிருத்திக்குமான நிலையத்தின் இயக்குநர்களில் ஒருவரான சகோதரி ஃபஜீலா இல்யாஸ் அவர்கள். அவர்களுக்கு எமது நேயர் நெஞ்சங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சரி அன்பர்களே, இந்த அளவில் இன்றைய ரமலான் சிந்தனையினை நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அனுசரணை வழங்கியிருந்தது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. நிகழ்ச்சியினை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் எஸ் எம் ரமீஸ். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்திலும் சந்திப்போம். அதுவரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.